அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியும் கர்மாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தில் உச்சம் பெற போகிறாருங்க. சிந்திய ஒரு துளி கண்ணீர் கூட வீண் போகாது என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க குரு பகவான். ஏனென்றால் இந்த வேளையில் சிந்திய ஒரு துளி கண்ணீர் கூட வீண் போகாது, உச்சத்தில் குரு என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவான் மிகவும் வலுவாக பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தில் உச்சம் பெறுகிறாருங்க. அவர் ஐந்தில் உச்சம் பெறுவது அமோகமான வளர்ச்சியையும் நன்மையையும் அள்ளி கொடுக்கக்கூடிய சிறப்பான ஒரு அமைப்பாக உறுதியாக பார்க்கப்படுகிறது. நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்தையும் தகர்த்தெறிவதோடு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். இனிமேல் தான் லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் தொட்ட காரியம் அனைத்தும் மிக பெரிய அளவில் லாபம் நிறைந்தவையாக அமையக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியாகவும் கர்மாதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு பகவான் பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தில் அதிசார பயிற்சியாக உச்சம் பெறுகிறார். நான்கு மாதத்திற்கு பிறகு வக்ரகதியில் நான்காம் இடத்திற்கு வருவதோடு மட்டுமல்லாது தொடர்ந்து முழுமையாக ஐந்தாம் இடத்தில் உச்சம் பெற போகிறாருங்க. எனவே குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் சுமார் அடுத்த ஒன்றரை ஆண்டு காலத்திற்கு மிக வலுவாக நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறார். இந்த காலகட்டத்தில் ஜென்மத்தில் வலுவாக சனி அமர்ந்திருப்பார். ஏழரை சனியில் சனி சாதகமற்ற அமைப்பில் இருக்கும் போது அவருக்கு நேர் எதிராக ராசியின் அதிபதியான குரு பகவான் வலுவாக வீற்றிருப்பது ஏழரை சனி காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய பல நெருக்கடிகள், சிரமங்களை முற்றிலுமாக தவிர்க்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் ராசியின் அதிபதியான குருவின் அமைப்பால் உண்டு. ஏனென்றால் சனிக்கு நேர் எதிராக நன்மையை நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகிறார். எனவே ராசியின் நாதரின் அமைப்பு என்பது சனி பகவானின் பாதிப்புகளை கட்டுப்படுத்துவதோடு நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கும். எனவே இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் பொதுவாகவே ராசியின் அதிபதியான குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று இந்த இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமான ஐந்தில் தற்போது உச்சம் பெறுவது மட்டுமல்லாது பிறகு நான்கில் வக்ரகதியில் வலம் வந்து பிறகு மீண்டும் ஐந்தில் உச்சம் பெற்று வலுவான அமைப்பில் சுமார் அடுத்த ஒன்றரை ஆண்டு காலம் வலம் வர போகிறார். எனவே நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் ராசியின் அதிபதியான குரு பகவான் மீன ராசிக்காரர்களுக்கு அபரிவிதமாகவும் வளர்ச்சி நிறைந்தவையாகவும் அள்ளி கொடுக்க போகிறாருங்க. எனவே நெருக்கடிகள், சிரமங்கள் அனைத்துமே முற்றிலுமாக தவிடுபடியாகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் உறுதியாக உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் உண்டு.
ஏனென்றால் நவ கிரகங்களிலே தோஷமற்றவராக இருப்பவர் ராசியின் அதிபதியான குரு மட்டும்தான். எந்த ஒரு கிரகமும் அவரை பகை கிரகமாக பார்ப்பதில்லை. அதோடு மட்டுமல்லாது நவ கிரகங்களின் தலைவன் வானியல் அரசன் என்று அழைக்கப்படுகிறாருங்க குரு பகவான். மனித வாழ்வில் அபரிவிதமான நன்மையையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக பார்க்கப்படுகிறார். மற்ற கிரக நிலைகள் திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்பையும் செல்வ செழிப்பு முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தினாலும் கூட அவை குறுக்கு வழியில் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆனால் குரு பகவான் ஒருவர் மட்டும்தான் அனைத்தையும் நேர்வழியில் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல் பெற்றவராக பார்க்கப்படுகிறார். எனவே இந்த வேளையில் குரு பகவானின் அமைப்பு மிக வலுவாக உச்சம் பெற்றிருப்பதால் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கும். மிக பெரிய அளவில் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே வேண்டாம் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது சிந்திய ஒரு துளி கண்ணீர் கூட வீண் போகாது என்று சொல்லக்கூடிய வகையில் ஏழரை சனி காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய சிரமங்கள் சிக்கல்கள் அனைத்தையும் விளக்குவதோடு மிக சிறந்த நன்மை நிறைந்தவையாக உங்களுடைய கண்ணீருக்கு பலன் கொடுக்கக்கூடிய வகையில் மாற்றத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். நீங்கள் நினைத்த பல காரியங்கள் நிச்சயமாக கைகூடும். தற்போது ஏழரை சனியாக இருந்தாலும் வளர்ச்சி பாதையில் பலர் பயணிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கிறது. ஏற்கனவே வளர்ச்சி பாதையில் பயணிப்பவர்களுக்கும் மேலும் நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது தடைதாமதம் விலகும். உறுதியாகவே அசுர வளர்ச்சியை காணக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்கள் நிறைவாக கைகூடும் என்பதில் சந்தேகமே வேண்டாம். ஏற்கனவே முன்னேற்ற பாதையில் வலுவாக இருக்கக்கூடியவர்களுக்கு மேலும் அபரிவிதமான நன்மை நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இனிமேல் தான் லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் அபரிவிதமான மாற்றத்தை நிச்சயமாக அள்ளி கொடுக்க போகிறாருங்க. அதிலும் குறிப்பாக லாட்டரி யோகம் என்றால் லாட்டரி அடிக்குமா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. ஆனால் அதே சமயம் லாட்டரி வாங்கினால் ஒருவருக்கு சிறு முதலீடு எப்படி மிக பெரிய அளவில் பம்பர் பரிசாக கொடுக்க போகிறதோ அதே போன்று இந்த வேளையில் நீங்கள் செய்யக்கூடிய சிறு செயல்பாடுகள் கூட மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே அபரிவிதமாக அள்ளி கொடுக்கும். எனவே மீனராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் லாட்டரி வாங்கினால் கூட அதில் பலாயிர கோடி கணக்கான மக்களில் ஒருவருக்கு தான் அந்த அதிர்ஷ்டம் அடிக்கும். உண்மையில் பார்க்க போனால் மற்ற பலாயிரக்கணக்கான கோடி மக்களும் ஏமாந்து போவார்கள். ஆனால் இந்த வேளையில் மீனராசிக்காரர்கள் அனைவருக்குமே ராசியின் அதிபதியான குரு பகவான் சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவில் லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் விரைவாக அள்ளி கொடுக்க போகிறார். எனவே மீனராசிக்காரர்கள் தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் அவர் வலம் வருவதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள், நெருக்கடிகள் இந்த தருணத்தில் விலகும். புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. மிக பெரிய அளவிலான சிக்கல், சிரமம் என அனைத்தையும் விலக்கி முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். உடன் பிறந்தவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய தடை தாமதங்கள், கருத்து வேறுபாடுகள் நீங்கி நிறைந்த வளர்ச்சி ஏற்படுத்தும் அற்புதமான வேலையாக நிச்சயமாக மாற்றிக் கொடுக்க போகிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை ஜென்ம ராசி ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் கிடைக்கிறதுங்க. ராசியின் அதிபதி ஜென்மராசியை வலுவாக பார்ப்பதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே அபரிவிதமாக கைகூடக்கூடிய அற்புதமான வேலையாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் குரு பகவானின் பார்வை என்பது மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அற்புதமாக அள்ளி கொடுக்கும். அந்த வகையில் ஜென்மராசியை மிகவும் வலுவாக பார்ப்பதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான அசூர வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் அற்புதமாக அள்ளி கொடுக்க போகிறாருங்க. எனவே நெருக்கடிகள், தடைதாமதங்கள், சிக்கல்கள் போன்றவை அனைத்திலும் தவிடுபடியாகும். எந்த ஒரு காரியத்தை தொட்டாலும் அவை வெற்றிகரமாக அமையும் என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். எனவே திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் பல சுபகாரியங்கள் மிகவும் சிறப்பாக கைகூடும். அது மட்டுமல்லாது பெண்மணிகள் நினைத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிக்க முடியும். கணவன் மனைவிக்கிடையே உள்ள கருத்து வேறுபாடு நீங்கி ஒற்றுமை பிறக்கும். இல்வாழ்க்கை இனிமையாக அமையும். ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் பல வகையில நன்மை உங்களை தேடி வருங்க. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகி வளர்ச்சியும் முன்னேற்றமும் மிக சிறப்பான மனநிறைவும் உங்களை தேடி வருவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதால் பல வகையில் நன்மை உண்டு. அதோடு மட்டுமல்லாது லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தை பார்ப்பதால் தொட்ட காரியம் அனைத்தும் உறுதியாக வெற்றி பெறும். அனைத்திலும் தனலாபம் நிறைவாக கிடைக்கும் அற்புதமான வேலையாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அமோகமான வளர்ச்சி, லாபத்தை பார்க்கக்கூடிய குரு பகவானின் அமைப்பால் லாபம் நிறைந்தவையாக அமைவதற்கான அற்புதமான யோகம் உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே வேண்டாம். மேலும் இந்த தருணத்தை மீனராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே இந்த வேளையில் குருவின் நாளாக இருக்கக்கூடிய வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் அல்லது நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் விலகி தங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் மனநிறைவும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் அமோகமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே வேண்டாம் மீனராசிக்காரர்களுக்கு.